விவசாய அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டம் அஞ்செட்டிக்கு அருகில் வந்து பார்த்திங்கன்னா உரிகம் கோட்டையூர்ன்ற ஏரியாவில் ஒரு 5 HP நம்ம சோலார் அமைச்சு கொடுத்துருக்குறோம். பாருங்கள், தண்ணியோட ப்ரெஷர் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு. இது சாலிடாக வந்து பார்த்திங்கன்னா 1.5 இன்ச்சுலேருந்து 2 இன்ச்சு தண்ணி வரைக்குமே டெலிவரி வந்திருக்கும். அந்தளவுக்கு நல்ல ப்ரெஷர், போர்லேயும் நல்ல ஈல்டேஷன் இருந்துச்சு, நல்ல ப்ரெஷர் இருக்குது பாருங்கள். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் முத முத பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கம் இருக்கிற பெல் ஐக்கனை தட்டிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இது போல் விவசாய தகவல்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். என்ன டவுட் இருந்தாலும் நம்ம அதை கிளியரன்ஸ் கொடுக்கலாம். பாருங்கள், பேனல் வந்து பார்த்திங்கன்னா 535ல் 12 பேனல் போட்டுக்கிறோம். நம்ம கஸ்டமர் என்ன கேட்டார்னா, இது வந்து பார்த்திங்கன்னா ஹீல்ஸ் ஏரியா, அதாவது மலை ஏரியா, இங்கே அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா மோடம் போட்டுக்கும், வெயில் கம்மியாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்டார். அதனால் வந்து பார்த்திங்கன்னா 12 பேனல் போட்டு கொடுத்தோம். மோடமாக இருக்கும் போது கூட ஓடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. பைப் வந்து பார்த்திங்கன்னா ஆசீர்வாதத்தில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா 1.5 இன்ச்சு பைப் போட்டு கொடுத்துருக்குறோம். கேபிள் வந்து ஃபினோலக்ஸ் கேபிள், ஆதித்யா பம்பு போட்டுருக்குறோம். ஆதித்யா அக்ரோ குரூப்ஸ் வந்து போட்டிருக்கிறோம். பம்பு வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் பர்ஃபார்மன்ஸுங்க. 30 ஸ்டேஜ் 600 அடி வரைக்கும் வேலை செய்கிற மாதிரி. நம்ம போட்டிருக்கிற ஆழம் வந்து பார்த்திங்கன்னா 550 அடி ஆழத்தில் போட்டிருக்கிறோம். பாருங்கள், இதுதான் அந்த போர்க்குழி. போரில் வந்து தண்ணி வந்து பார்த்திங்கன்னா மேலே 20 அடியிலேருந்து தண்ணி இருந்துச்சு. நல்ல ப்ரெஷர், அழுத்தம் நல்லா இருக்கிறதுனால நல்ல ப்ரெஷர் இருந்துச்சு. பேனல் இன்ஸ்டாலேஷன் எல்லாமே பக்காவாக முடிச்சிட்டோம். ட்ரைவ் வந்து பார்த்திங்கன்னா எப்பயும் நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி UTLல 4 கிலோவாட், அதாவது 5 HP drive use பண்ணியிருக்கோம். இது போல் சோலார் அமைப்பு உங்களுக்கு வேணும்னா தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு ப்ரைஸில் நம்ம அமைச்சு கொடுக்கலாம். பாருங்கள், எல்லா இன்ஸ்டாலேஷன் பக்காவாக GI material கொண்டு சூப்பராக அமைச்சு கொடுத்துருக்குறோம். பேனல் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா பைபேஷியல் பேனலாக நம்ம போட்டு கொடுத்துருக்குறோம். டபுள் சைடு கிளாஸ் கொண்ட பைபேஷியல் பேனல் தான் நம்ம வந்து நம்ம கஸ்டமருக்கு கொடுத்துருக்குறோம். வாங்க, நம்ம கஸ்டமரோட ரிவ்யூ என்னன்றது கேட்டுக்கலாம்.
வணக்கம்.
என்ன ஊருங்க இது?
குமாரப்பள்ளி.
குமாரப்பநல்லி. இதுக்கு பக்கம் என்ன ஊர் அது?
கோட்டையூர் பக்கம்.
கோட்டையூர் பக்கம், கிருஷ்ணகிரி மாவட்டம்.
கிருஷ்ணகிரி மாவட்டம். ஆமாம்.
இப்போது நம்மளது போர் எத்தனை ஆழம் போட்டிருக்கிறீங்க?
ஒரு 800 அடி போட்டிருக்காங்க.
800 அடி போட்டிருக்கிறீங்க. நம்ம எத்தனை அடிக்கு உங்களுக்கு இப்போ பைப் இறக்கி கொடுத்தோம்?
550 அடி வரும்.
550 அடி இறக்கி கொடுத்தோம். தண்ணி ப்ரெஷர் பரவாயில்லைங்களா?
பரவாயில்லைங்க, சந்தோஷங்க.
சந்தோஷங்களா? இப்போது உங்களுக்கு இந்த சோலார் போட்டு கொடுத்தோம்ல, நீங்கள் அட்வான்ஸ் போட்டு எத்தனை நாள் நாங்கள் இதை முடிச்சு கொடுத்துருக்குறோம்?
3 நாள் முடிச்சு கொடுத்தீங்க.
3 நாள் முடிச்சு கொடுத்துட்டோம்.
ஆமாம்
சரிங்களா? உங்கள் மாதிரி இந்த மாதிரி விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இந்த மாதிரி சோலார் போடலான்னு ஐடியா இருக்கிறவங்களுக்கு நீங்கள் சொல்கிற விஷயம் என்ன?
ஆமாம் சார். நல்லா இருக்கு, நல்லா போடுங்க, நல்ல கம்பெனி ஐட்டமே அதுதான் சொன்னோம்.
நல்லா இருக்குங்களா? ம், சரிங்க, நல்லதுங்க, நன்றிங்க.
ஆ சரிங்க.
ம்.
ம்.